பொருளாதாரத்தை எந்த வழியிலையாவது வளர்த்து எடுத்தாகணும். என்ன பண்ணலாம், எதில் முதலீடு பண்ணலாம், என்ன வாங்கலாம், என்ன செய்யலாம், எப்படி பொருளாதாரத்தை வருமானத்தை அதிகரிக்கிறது, இந்த சிந்தனையில ஓடிக்கொண்டிருக்கும் எனது அன்பிற்கினிய ரிஷப ராசியை சேர்ந்த சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராசிநாதன் சுக்கிரன் இவ்வளவு நாட்களாக ராசிக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உண்டான குரு பகவானுடைய போராட்டாதி நாலாம் பாதத்துல தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த வாரத்துல இருந்து உத்திரட்டாம் பாதத்துல, உத்திரட்டாதி ஒன்னாம் பாதங்கிறது சனீஸ்வரனுடைய நட்சத்திரம். சனீஸ்வரன் ரிஷப ராசிக்கு பாதகாதிபதி பிளஸ் தொழிலை தர வேண்டிய கிரகம். அப்படிங்கிறப்ப ராசி அதிபதி சுக்கிரன் உத்தர உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல சனியோட நட்சத்திரத்துல போறப்ப கண்டிப்பா உங்களுக்கு எதிர்மறையான நே சிந்தனைகள், ஏமா சுயமா நீங்களா கஷ்டப்பட்டு நீங்களா முன்னேறிட்டீங்க, உங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்க மனசுக்குள்ளார எதிர்மறையான சிந்தனைகளை இந்த சனீஸ்வரனும் சுக்கிரனும் கொடுத்து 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 குடும்பத்தையும் சரி, நண்பர்களையும் சரி, சொந்த பந்தத்தையும் சரி, ஏன் வேலை உத்தியோகத்தையும் சரி, தன்னைத்தானே கெடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைய இந்த வாரம் வந்து. அன்பான ரிஷப ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்க உங்க சொந்த அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் சகிப்புத்தன்மையும் யாருக்கிட்ட எப்படி நடந்து கொள்ளணும், யாரை பயன்படுத்திக்கணும், யாரை பயன்படுத்தக்கூடாது, எந்த நேரத்தை எதை செய்யணுங்கிறத யோசிச்சு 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 கஷ்டப்பட்டு முன்னேறி வர வைங்க. கஷ்டப்பட்டு முன்னேறி வரங்க வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல கௌரவமும் ஈகோவும் தலைக்கு மேல வந்து உக்காந்துக்கிச்சு. அப்படி ஈகோவும் கௌரவமும் தலைக்கு மேல உட்கார்றப்ப யாரையுமே மதிக்க தோணாது. யாரை பார்த்தாலும் இவங்க நமக்கு கீழே தான், நாம தான் மேலங்கிற எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் நீங்க இல்லை, உங்களுக்கு இந்த வாரத்துல அமைஞ்சிருக்கிற கிரக நிலைகள் காரணம். ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இவ்வளவு நாளா குரு பகவானோட நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலாம் மாதம் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. அப்ப என்ன நடந்துச்சு? கூட்டாளி மேல, சிநேகிதன் மேல, மனைவி மேல, கணவன் மேல, அம்மா மேல, அப்பா மேல எல்லாத்து பேர்லையும் குற்றத்தை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி நானே கஷ்டப்படுறேன் நானே கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி தனிமைப்படுத்திக்கிட்டே வந்திருப்பீங்க, அல்லது ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனாலும் குடும்பத்துல பாதிப்பு இல்லை, பொருளாதார பாதிப்பு இல்லை, எந்த சிக்கலும் கிடையாது.
ஆனா பாத ரிஷப ராசிக்கு பாதகாதிபதியான சனீஸ்வரனுடைய நட்சத்திரமான உத்திராட்டாதி ஒன்னாம் பாதத்துல ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள்ல இருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் சுக்கிரன் போயாகணும். அப்ப இந்த பத்து பாஞ்சு நாளைக்குள்ளாரையே தன்னைத்தானே கெடுத்து கொள்ள வேண்டும். அதனால உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் என நல்லா தெளிவாக வருகின்றது. இந்த வாரத்துல உங்களுக்கு குடும்பத்தை பத்தியோ பிள்ளைய பத்தியோ குழந்தைய பத்தியோ அல்லது நண்பர்களை பத்தியோ சொந்த பந்தம் பத்தியோ கவலைப்படாம பணம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, எதுல போய் முதலீடு பண்ணலாம், ஒரு ரூபாயை போட்டு நூறு ரூபாயை சம்பாதிக்கணும், அதை எப்படி சம்பாதிக்கலாம், என்ன பண்ணலாம், இந்த சிந்தனையிலேயே ராத்திரி போல யோசிச்சு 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 ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. நான் நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, நீங்க கேட்க போறதில்லை. இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து குறைஞ்சபட்சம் என் கணக்கு பிரகாரம் ராசி அதிபதி சுக்கிரன் சனீஸ்வரனுடைய நட்சத்திரத்துல போறதுனால வந்து குறைஞ்சது எட்டு லட்சம் அல்லது எட்டோட மடங்கு பதினேழு லட்சம் இல்லையா, இருபத்தாறு லட்சம், இந்த மாதிரி எட்டு எட்டு எட்டுன்னு கொண்டு போய் ஒரு ஸ்டேஜில் லாக் ஆகிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திவிடும். அதனால ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிங்க. காரணம் ஏன் அப்படின்னா, இந்த ராகுகேது பயிற்சி வருது இல்லையா, இந்த ராகுகேது பயிற்சி என்ன பண்ணும், ரிஷப ராசிக்கு இப்ப பதினொன்றாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கு. மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து உட்காந்துக்கும். தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான சனீஸ்வரன் ராசிக்கு பதினொன்னுல போயிட்டு இருக்கும். ராகும் சனியுமா சேர்ந்து தப்பு தப்பா செய்ய வச்சு செயல்பட வச்சு, குறிப்பா பொருளாதாரம் பொருளாதாரம் காசு பணம் சொத்துங்கிற பேர்லயே போய் இந்த இந்த வாரத்திலேயோ அல்லது அடுத்த வாரத்துல ரெண்டே வாரத்துல ஏற்படுற தவறான சிந்தனைகள் தவறான போக்கால் தலைகீழா மாறிவிடும். அதனால பணிஞ்சு போக வேண்டிய நேரத்துல பணிஞ்சியும், நிமிர்ந்து நிற்க வேண்டிய நேரத்துல நிமிர்ந்தும் நிற்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரத்துல வந்திருக்கு. சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பொருளாதாரம் நல்ல நேரம் கெட்ட நேரத்தை பொறுத்து அதிகமா வரும், கம்மியா வரும், அல்லது நஷ்டமாகும் லாபம் வரும், எல்லாம் மாறி மாறி வரும். ஆனால் குடும்பம் என்பது நல்ல நேரம் கெட்ட நேரம் எந்த நேரம் வந்தாலும் அதெல்லாம் தாங்கி சமாளிச்சு குடும்பம் குடும்பமாக இருக்கணும்.
குடும்பம் இல்லையே உங்களை தனித்து விடப்பட்டு அந்த தனிமையே உங்களை நிறைய தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக்கி விட்டுரும். அதனால இந்த வாரம் நீங்க ரொம்ப பொறுமையா யோசிச்சு நிதானமா நடந்துக்க வேண்டிய வாரம். உங்களுக்கு மரியாதையையும் கௌரவத்தையும் தர வேண்டிய சூரியன் சித்திரை ஒன்னாம் தேதியிலிருந்து ராசிக்கு விரயத்துக்கு வந்துடுச்சு. விரயத்துக்கு வந்து செவ்வாய் நீச்சத்துக்கு உங்களுடைய சுகம், சந்தோஷம், நிம்மதி, இருக்கிற இடம், வீடு, இதுல எதையாவது ஒண்ணு இழக்க இழக்கிற மாதிரி வருது. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிற மாதிரி வரலாம், அல்லது அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிற மாதிரி வரலாம். இப்படி ஏதோ ஒண்ணு உங்களுக்கு எது சுகம்னு நினைச்சீங்களோ அல்லது எது சந்தோஷம்னு நினைச்சீங்களோ அதை விட்டு கொஞ்சம் நவுந்து விலகி இருக்கிற மாதிரி ஒரு சூழல். தூக்கம் முதல்ல உங்களுக்கு இருக்கா? தூங்குறீங்களா? நல்லா சித்திரை ஒன்றாம் தேதி நல்லா யோசிச்சு பாருங்க. ஒழுங்கா தூக்கம் விடிய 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 முடிச்சுக்கிட்டே இருக்கும். ராசிக்கு அஞ்சாயிரம் குழந்தைங்க ஸ்தானம். அந்த இடத்துல கேது உக்காந்து இருக்கு. கேது உக்காந்தா கேது உக்காந்து புதன் நீச்சமா, அப்ப அஞ்சாயிரம் குழந்தைங்க ஸ்தானம், பூர்வீகம், பூர்வீக சொத்து, இதெல்லாம் சம்மந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல கேது உக்காந்து புதன் நீச்சத்துக்கு போனா உங்களுடைய பேரு புகழ் அத்தனையுமே கேள்விக்குறியாகும். யோசிக்கணும். ஆழ்ந்த ரிஷப ராசிக்காரங்களை கணிச்சு பார்க்குறப்ப இந்த வாரத்துல உங்கள் உறவுகள், உத்தியோகம், தொழில், வேலை எதுவாக இருந்தாலும், நண்பர்கள், இந்த மாதிரி விஷயங்களை எதையாவது ஒன்று, குடும்பம், இதில் எதையாவது ஒன்று பிரிஞ்சிருக்க வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கு. ஜாக்கிரதை. தயவு செய்து ரிஷப ராசியில் பிறந்த சகோதர சகோதரிக்கு இந்த வாரம் மட்டுமல்ல அடுத்த வாரம் இதே கிரக நிலைகள் தான் போயிட்டு இருக்கோம். குடும்பத்துக்குள்ளார பிரச்சனையை எதுவும் செஞ்சுக்க வேணாம். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல முன்னெச்சரிக்கை அவசியம். உங்கள் ஆரோக்கியத்துல அதிகப்படியான கவனம் வேணும். நிதானமும் பொறுமையும் வேணும். கண்டிப்பா சகிப்புத்தன்மை அதிகமா வேணும். பரிகாரமாக பௌர்ணமி அன்று நேராக காலையில விடியற் காலம் மேல் மலையனூர் அங்காளம்மனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்து திருவாக்கரை வக்கரகாளி அம்மன் மதியம் அங்க அந்த அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நேராக சாயந்தரம் ஆறு மணிக்கு திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள போய் தரிசனம் பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் பதினாறு கிலோமீட்டரு கிரிவலம் நடந்தே சுற்றி வர வேண்டும். இதை குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாசமாவது இதை செய்யணும். இதை செஞ்சீங்கன்னா இந்த கிரக பிரச்சனை, இந்த சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, இது எல்லா சூழ்நிலையுமே மாறிடும். முயற்சி செய்து பாருங்க. குறிப்பா கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள்ல பிறந்திருந்தாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரத்திலிருந்து புதன்கிழமை சாயந்தரம் வரைக்கும், ஒன்னாம் தேதி விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணியிலிருந்து ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி வரைக்கும், மூணாம் தேதி சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேல, நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்குள்ள நாலு நல்லா இருக்கு.
இந்த நாளில் யார்கிட்டையாவது முக்கியமாக போய் பேசணும், சமாதானம் ஆகணும், முக்கிய வேலை செய்யணும், காரியம் செய்யணும் அப்படின்னா வெற்றி வெற்றியை தரும். என்னதான் நல்ல நாளாக இருந்தாலும் சுக்கிரன் சனியோட நட்சத்திரத்துல போறப்ப தேவையில்லாம அதிகமா பேசி கலவரத்தை தூண்டி விட்டுற வேணாம். நிதானமும் பொறுமையும் தேவை. வருகிற முப்பதாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, அதாவது முப்பதாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, இந்த மூணு நாளும் நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் தோல்வியை தரும். அதனால இந்த நாளில் ஒரு நிர்பந்தம் வந்தால் பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் ரொம்ப அவசியம். நீங்க ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருந்தா வருகிற முப்பதாம் தேதி புதன்கிழமை சாயந்தரத்துல இருந்து ஒன்னாம் தேதி விசாலக்கிழமை சாயந்தரம் வரை, ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி ஒரு மணிக்கு மேல, மூணாம் தேதி பன்னெண்டு மணிக்குள்ள நல்ல நாளா வந்திருக்கு. இந்த நாளில் எந்த முக்கியமான காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் வெற்றி. ஒன்னாம் தேதி விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு மேல, ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு மணிக்குள்ள மதியம் ஒரு மணிக்குள்ள, மூணாம் தேதி சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேல, நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ப காலையில பதினோரு மணிக்குள்ள நாலு சரி. செய்யற எல்லா காரியமும் முக்கியமான காரியம் நிதானத்தோட பொறுமையோட செஞ்சா வெற்றி தரும். அவசரப்பட்டு செஞ்சா முழுமையான தோல்வியை தந்துடும். முன்னெச்சரிக்கை. நீங்க மிருகரேசம் ஒன்னு ரெண்டாம் பாதங்களில் பிறந்திருந்த வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையும், ஒன்னாம் தேதி விசாலக்கிழமையும், ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியானம் ஒரு மணி வரைக்கும், மூணாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நாள் நல்லா இருக்கு. முக்கியமான காரியம், செய்ய வேண்டிய காரியம் எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. செவ்வாய் நீச்சத்தில் இருக்கு. மிருகரீசங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். அப்ப செவ்வாய் நீச்சத்தில் இருக்கு. சூரியனை உட்கார வச்சுட்டு கண்டிப்பா நெருக்கடி, நிர்பந்தம், பஞ்சாயத்து வரும். நிதானமா பொறுமையா பேசி சகிப்புத்தன்மை இந்த நாள் நடந்துக்குங்க. அதே மிருகரீசம் ஒன்று ரெண்டு பாதத்துல பிறந்தவங்களுக்கு எட்டாம் தேதி, முப்பதாம் தேதி, ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு மேல, மூணாம் தேதி சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்குள்ள நாள் சரியில்லை. இந்த நாளில் முக்கியமாக ஏதாவது செய்யறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சகிப்புத்தன்மையோட, பொறுமையோட, நிதானமோட இருந்தால்தான் உங்களுடைய அடுத்த நகர்வே இருக்கும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது இதனுடைய தாக்கம் நீண்ட காலத்துக்கு இருக்கும். ஏன்னா சனீஸ்வரன். அதனால் ரிஷபராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் உங்களை பற்றி, உங்களுடைய வாழ்க்கையை பற்றி, உங்களுடைய குணநலன்களை பற்றி, உங்களுடைய செயல்பாடுகளை பற்றி தன்னைத்தானே பரிசோதித்து சரிப்படுத்தி கொள்ளுகின்ற வாரமாக வந்துள்ளது. வணக்கம்.